Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமான வீடியோ மேம். ஏன் இவ்வளோ ரொம்ப சொல்கிறீங்க அப்படின்னா, ஃபுல் ஆரி ஒர்க்குக்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் blouse measurements தான். அதை எப்படி நீட் அண்ட் பர்ஃபெக்டாக எடுக்கணுன்றதை சொல்ல போகிறேன். இந்த கிளாஸில் இதுக்கு முன்னாடி வந்து ஹேண்ட் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டேன். இந்த கிளாஸில் இப்போ நம்ம என்ன பழக போகிறோம் அப்படின்றத நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபுல் பேக் நெக்கே எப்படி எடுக்கணுன்றதை சொல்ல போகிறேன். அதாவது இந்த ப்ளவுஸோட பின்னாடி பேக் நெக் இருக்குல்ல மேம், இதுதான் பின்பக்கம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட், முன்னாடி இருக்குல்ல இந்த மாதிரி ஹூக் போடுறது வந்து இது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட். இந்த பேக் சைடு இருக்குல்ல மேம், இது வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட். இதை ஃபுல்லாக எப்படி, அதாவது இந்த ஷோல்டரோட அகலம், ஷோல்டரோட உயரம், இங்கே ஆம்கோல் எவ்வளோ விடணும், சாரி இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ விடணும், இந்த ஆம்கோல் லென்த் எவ்வளோ விடணுன்ற A to Z ஃபுல்லாக டீட்டெயில்டாக கிறிஸ்டல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் மேம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 செகண்ட் பார்த்துட்டு வீடியோவுக்கு லாஸ்ட்டாக போயிடுறீங்க. நீங்கள் கிளாஸில் வந்து என்னென்ன டவுட் கேட்பீங்க, இதுதான் டவுட்டாக கேட்க போகிறீங்க, இந்த டவுட்டை வந்து எப்படி நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணதையே டவுட் கிளாரிஃபிகேஷன் டேயில் கேட்குறீங்க. கிளியராக சொல்கிறேன் மேம், நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணாத டவுட்ஸை நீங்கள் கேட்டால் மட்டும்தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். எடுத்துகிட்டே ஒரு செகண்ட் ஓகே இது அளக்குறாங்களா, சரி ஓகே அப்போ கடைசியாக பார்த்துக்கலாம், உங்களுக்கு புரியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் டீட்டெயில்டாக சொல்லும்போது நீங்களும் டீட்டெயில்டாக கற்றுக்கும் போது தான் அந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ப்ளவுஸ் பேட்டர்ன் எடுக்கிறதுக்கு நமக்கு தேவையானது மொத்தமாக மூணே மூணு விஷயம் தான் மேம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரௌன் ஷீட் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ எதில் போட போகிறேன் அப்படின்னா, நம்மளோட ட்ரேசிங் பேப்பர் இருக்குல்ல மேம், நம்ம ட்ரேசிங் கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம்ல, அந்த ட்ரேசிங் பேப்பரில் தான் போட போகிறேன். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ஒரு சைடு போட்டிங்கன்னா இன்னொரு சைடு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியல, அதுக்காக. இன்னொரு விஷயம், நம்மளோட கிட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்க armhole scale, then normal scale, அடுத்து ஒரு மெஷர்மெண்ட் டேப் வேணும். மெஷர்மெண்ட் டேப் ஒன்று, இந்த மாதிரி சிடி மார்க்கர், ஏன்னா இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். நீங்கள் பென்சில் கூட யூஸ் பண்ணலாம், நான் வீடியோக்கு தெரியுன்றதுக்காக இந்த பென் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இவ்வளோ தான் மொத்தமே ரெக்குயர்மெண்ட் மேம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த அளவு ப்ளவுஸ். ஏன்னா மெஷர்மெண்ட் வந்து இதில் இருந்தாலும் ஃபுல்லாக எடுக்க போகிறோம். ஸோ அளவு ப்ளவுஸ் வந்து அவங்கக்கிட்ட கரெக்டான அளவு ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மார்க்கிங் போட மாட்டோம், மெஷர்மெண்ட் எடுக்க மாட்டோம். எதுக்காக அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த மாதிரி ஏறி இறங்கும், அது மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணி தான் எடுப்போம். நான் ட்ரேசிங்கில் டபுள் மெத்தட்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன்ல மேம். ஸோ டபுளாக ஃபோல்ட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு விழுந்துடும். அதுக்கு முன்னாடி உங்களோட ப்ளவுஸ் வந்து நம்ம என்ன பக்கம் எடுக்க போகிறோம், பேக் பார்ட் தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் பின் கழுத்தை நான் வந்து எடுத்துட்டேன். இது என்னோட அளவு ப்ளவுஸ் தான். பின் கழுத்தை எடுத்துகிட்டு நல்லா கவனிங்க, இந்த கையிலேருந்து நேராக ஒரு ஸ்டிச் போட்டு இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி நான் சுருக்கிக்கிறேன். இந்த கையிலேருந்து நேராக ஸ்டிச் போட்டு இங்கே ஒன்று கொண்டு வந்திருப்பாங்கல்ல, இந்த ரெண்டு ஸ்டிச்சிங் இடமும் இப்படி நேராக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் நேராக இல்லை. அப்போ என்ன பண்ணணும், இந்த ஸ்டிச்சிங் பார்ட்டு இப்படி உள்ளே வர்ற மாதிரி பார்த்துக்கணும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து அந்த ஸ்டிச் போட்டிருக்க இடம் மட்டும் தான் தெரியணும். மற்றபடி இந்த இப்படி இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா அது ஃபுல்லி ராங் மேம், தப்பு. ஜஸ்ட் இப்படி நல்லா உள்ளே விட்டுட்டு நல்லா உள்ளே தள்ளிடணும். அந்த மாதிரி இப்படி உள்ளே இப்படி உங்கள் ரெண்டு கையை வச்சு கூட நல்லா பிடிச்சிட்டு எங்கே கிராஸ் வைஸில் இருக்கோ நேராக பார்த்துக்கணும். இந்த பக்கமும் அதே மாதிரி பிடிச்சிட்டு உங்கள் ரெண்டு விரல் இருக்குல்ல இப்படி வச்சு உள்ளே கூடி மடக்கணும் ப்ளவுஸை. ப்ளவுஸை இப்படி வெளியே கூடி மடக்கக்கூடாது மேம். ஜஸ்ட் இப்படி ரெண்டு பக்கம் நீங்கள் ஷார்ப்பாக பிடிச்சிட்டிங்கல்ல, பிடிச்சிட்டு நல்லா இழுத்த பிறகு ப்ளவுஸை நான் எப்படி மடக்கிறேன்னு பாருங்கள். இப்படி உள்ளே கூடி மடக்கணும். இப்படி தான் மடக்கணும். மடக்கிட்டு இங்கே நல்லா இருக்கிறதெல்லாம் இப்படி ஷார்ப்பாக எடுத்து விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களோட பர்ஃபெக்ட் அளவு கிடைக்கும். இது நேராக இருக்கான்றதை பார்க்கணும். இங்கேயும் நேராக இருக்கான்றதை பார்க்கணும். இங்கே பிடிச்சிட்டு இங்கே பண்ணோம்னா இங்கே நேராக இருக்கும். இப்படி எல்லாமே ஈக்குவலாக நேராக இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. உங்களுக்கு தெரியுதா மேம்? இது ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும். இங்கே ஹாம்கோல் ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும். இங்கே ஷோல்டர் பார்ட் ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும். இப்படி ரெண்டு ஈக்குவலாக இருக்கா? ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு ஓகே தானே மேம்? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன ஃபைன் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ட்ரேசிங் பேப்பரில், அதாவது பட்டர் ஷீட்லேயும் போடுங்க. இல்லை அப்படின்னா நம்மளோட கிட்டில் அட்வான்ஸ் கிட்டு வாங்கினவங்களுக்கும் சரி, ட்ரேசிங் கிட்டு வாங்கினவங்களுக்கும் வந்து நான் ப்ரௌன் ஷீட் வச்சுருப்பேன். அதையுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க மேம். இந்த பக்கம் க்ளோஸாக இருக்கணும். இந்த பக்கம் ஒட்டி இருக்க பக்கம் தான் இந்த பக்கம் இருக்கணும். மேலே ஓப்பன் இருக்குது. இந்த பக்கம் அதே மாதிரி ஓப்பன் சைடு இருக்குது. அது நமக்கு தேவையில்லை. எதுக்கு அப்படின்னா இந்த பக்கம் ஒட்டி இருக்கணும்னா ப்ளவுஸை வந்து நான் இப்படி தான் போட போகிறேன். இப்படி நான் ப்ளவுஸை போடும்போது நல்லா கவனிங்களேன். ப்ளவுஸில் இந்த பக்கம் ஓப்பன் ஆவாக இருக்குது, இல்லை இந்த பக்கம் தான் ஓப்பன் இருக்குது. அப்போ ஓப்பன் ஓப்பன் பக்கம், க்ளோஸ் க்ளோஸ் பக்கம். அதே மாதிரி இங்கே ஷோல்டர் ஓப்பன் தானே இருக்குது. அப்போ ஷோல்டர் ஓப்பனிக்கு ஷோல்டர் ஓப்பன் பக்கம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துடலாம் மேம். எப்படி எப்படி எடுக்கலான்றதை சொல்கிறேன். முதல்ல நம்ம என்னென்ன ஃபைன் பண்ணணுன்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த கயிறுலாம் நமக்கு தேவையில்லை, கயிறுலாம் உள்ளே போட்டுடலாம். ஓகே, நான் இங்கேயும் இங்கேயும் டச் ஆகிற மாதிரி எடுத்தேன்னா எடுத்ததில் இங்கே ரெண்டையும் ஜாயிண்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக நல்லா கவனிங்க மேம். இதுக்கு மேலே உட்காரணும். அதே மாதிரி இந்த கிராஸ் வைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே இதில் உட்காரணும். இப்படி எல்லா பக்கமும் எல்லாமே உட்காரணும். உட்காந்துருக்கான்றதை ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி போட்டுட்டு இங்கே இங்கே ஓகே, நேராக அப்படி இருக்கணும் மேம். ரொம்ப கிராஸ் வைஸாலாம் வைக்கக்கூடாது. நேராக இருக்குன்றதை செக் பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம என்னென்ன ஃபைன் பண்ண போகிறோன்றது பார்த்துக்கோங்க. இது வந்து நெக்கோட அகலம். கழுத்து இங்கே தான் மேம் இருக்கும். ஸோ இது வந்து கழுத்தோட அகலம். இந்த லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இது கழுத்தோட உயரம். ரெண்டு பாயிண்ட் ஓகேங்களா? கழுத்து அகலம், கழுத்து உயரம். இது இருக்குங்களா, இது ஷோல்டரோட அகலம். அதாவது நம்ம ஷோல்டரில் தானே இந்த இடம் உட்கார போது, ஷோல்டரோட அகலம். இப்படி ஜாயிண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஹாம்கோல் உயரம். இதோட நேம் வந்து ஆம்கோல். ஸோ இது வந்து ஆம்கோல் உயரம். கீழே இருக்குல்ல, இது வந்து இடுப்பு சுற்றளவு. அதாவது ப்ளவுஸ் வந்து நமக்கு போய் கரெக்டாக கிச்சன் உட்காரும் பார்த்தீங்களா, இடுப்பில் தானே உட்காருது. ஸோ இது வந்து இடுப்பு சுற்றளவு. இவ்வளோதான். இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதே மாதிரி இங்கேருந்து இங்கே வரைக்கும் நம்ம எடுக்கிறதுக்கு வந்து பஸ்ட் ரவுண்ட். அதாவது நம்ம செஸ்ட் இருக்குல்ல, செஸ்ட்டை சுற்றி அளக்கிறதுக்கு பேர் தான் பஸ்ட் ரவுண்ட். ஸோ இந்த இடம் வந்து பஸ்ட் ரவுண்ட். இவ்வளோ தான் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கழுத்து அகலம், கழுத்து உயரம், இது ஷோல்டர் உயரம், இங்கே வந்து ஆம்கோல் உயரம், இடுப்பு சுற்றளவு, பஸ்ட் ரவுண்ட். இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம் மேம். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஷீட்டு இந்த ஷீட்டு ஒன்றா இல்லை பார்த்தீங்களா, இப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு ஷீட்டு ஒரே மாதிரி இருக்கும்போது தான் நம்ம எடுக்கணும்.
நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த இப்படி ஒன்று மேலே ஏற்றி ஒன்று கீழே இறக்க அப்படிலாம் இருக்கக்கூடாது. ரெண்டு ஒன்றா இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்மளோட ப்ளவுஸ் எடுக்கலாம். நம்மளோட ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அப்பா சொன்ன மாதிரி தான் இது ரெண்டு ஒன்றா இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே ரெண்டு ஒன்றா தான் இருக்குது. இங்கேயும் எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. இங்கே மேலே வைக்கிறதுக்கு கொஞ்சம் கீழே இழுத்துக்கு, ஹைட்டு பத்தலை. ஓகேங்களா? இப்படி தான் இருக்குது. இது மேலே நம்ம வெயிட் கூட ஏதாவது தாராளமாக கொடுத்துக்கலாமா? தம்பியோட பவுடர் டப்பா இருக்குது, அதை வச்சுக்கலாம். நகராமல் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க மேம். இங்கே இதை ஒட்டிருச்சு, இது இங்கே ஒட்டிருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம கவனிக்க போகிறது இந்த ஷோல்டர் வந்து இப்படி தள்ளி இருக்கும், இப்படிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக இதுக்கு மேலே வச்சு இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம இங்கே செக் பண்ண போகிறோம். எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். மெஷர்மெண்ட் டேப் இருக்கலாம் மேம். மெஷர்மெண்ட் டேப்பில் இந்த பக்கம் 1 2 3 பெருசாக எழுதிருக்கலாம். இதுதான் இன்ச்சஸ். இந்த பின்னாடி இருக்கிறத நீங்கள் கவனிக்க வேண்டாம், இதை எடுத்துக்கலாம். இப்போ இங்கேருந்து வச்சோம் அப்படின்னா எனக்கு எவ்வளோ இருக்குது? 2.75 இன்ச் இருக்குது. அதாவது நெக்கோட கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னா 2.75 இருக்குது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஜஸ்ட்டு இங்கேருந்து வச்சு 2.75க்கு இங்கே எனக்குள்ள ஒரு மார்க்கிங் கொடுத்துக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் பேட்டர்ன் போடுறது. நான் 2.75க்கு ஒரு மார்க் கொடுத்துட்டேன். ஓகே, இதான் ஃபஸ்ட்டு மார்க்கு. செகண்ட் என்ன சொன்னேன்? கழுத்தோட அகலம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு கழுத்தோட உயரம். கழுத்து எங்கே நம்ம முடியுது? என்னோட யூனிக் தான் போட்டிருக்கேன். இங்கே தான் எனக்கு முடியுது ஆக்சுவலாக. கரெக்டாக உங்களுக்கு தெரியுதா? இதோட லென்த்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்படவே வேணாம். இந்த இடம் இருக்குல்ல, இந்த முடிகிற இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேல் வச்சுருங்க. ஜஸ்ட்டு ஸ்கேலை வச்சுட்டு இங்கே இருந்து இந்த ஸ்கேலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குது? இங்கே எவ்வளோ மேம் காட்டுது? இங்கே வச்சோம் அப்படின்னா இங்கே தான் வைக்கிறேன் நான். ஸ்கேலை நேராக வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஸ்கேல் நேராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக. நேராக ஸ்கேலை வச்சுட்டு ஓகே, இங்கே ஸ்டார்டிங்கில் நேராக ஸ்கேலை வச்சுட்டு இங்கே இந்த ஏற்றி வைக்கிறது இறக்கி வைக்கிறது அதெல்லாம் வைக்கக்கூடாது மேம். அதே மாதிரி நீங்கள் ஆரியில் ட்ரேஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் போகிறீங்கன்னா பக்கா மெஷர்மெண்ட் எடுங்க. அரை இன்ச் கூட்டி வச்சுக்கிறோம், 1 இன்ச் கூட்டி வச்சுக்கிறோம், அந்த வேலைலாம் தேவை கிடையாது மேம். நீங்கள் பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட் எடுத்து ஆரி ஒர்க் போட்டுருங்க. டெய்லர் அரை இன்ச்சு வெட்டு எடுக்கிறது அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம இந்த ப்ளவுஸில் இப்போ இது பேக் நெக் ஃபுல்லாக உங்களுக்கு பேட்டர்ன் போட சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் இங்கே வரைக்கும் டிசைன் போடுவீங்களா, இதோட நிப்பாட்டிடுவீங்களா? ஃபுல்லாக தானே டிசைன் போடணும். ஸோ இந்த அளவு நீங்கள் எடுத்துருங்க. டெய்லர்ஸ் அரை இன்ச் விட்டு அடிக்கிறது அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட் தான் எடுக்கணும். நெக்கோட நான் அகலம் நெக்கோட உயரம் பார்க்குறேன். எனக்கு வந்து கரெக்டாக 8 இன்ச் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ப்ளவுஸை லேசாக அப்படி நகட்டிட்டு இந்த பேட்டர்ன் ஷீட் இருக்குல்ல மேம், இங்கேருந்து வச்சு 8 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்க போகிறேன். மேம் நீங்கள் யாருமே பட்டர் ஷீட்டில் போடாதீங்க, எல்லாருமே வந்துட்டு ப்ரௌன் ஷீட்டில் போடுங்க. அது இன்னும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னென்ன எடுத்திருக்கேன்? நெக்கோட அகலம், நெக்கோட உயரம், இது ரெண்டும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா இங்கே 2.75 இன்ச் தான் நம்ம வந்துச்சு. ஸோ 2.75 இன்ச்சுக்கு எல்லா இடத்துலையுமே நான் வச்சு இங்கனக்குள்ளே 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 இப்படி 3 இடத்துலையுமே வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு லைன் போட்டேன். அப்போ கழுத்தோட அகலம், பேக் நெக்கோட அகலம் வந்து எனக்கு 2.75 இன்ச், உயரம் வந்து 8 இன்ச்சில் ஒரு பாக்ஸ் போட்டு இப்போ நான் ரெடியாக வச்சுக்கிட்டேன்.
இது வரைக்கும் உங்களுக்கு ஓகே தான். நம்ம இப்போ வந்து பேக் நெக் கண்டுபிடிச்சிட்டோம். இதில் இருந்தால் நம்ம you neck, we neck எல்லாமே கண்டுபிடிப்போம். இதில் இருந்து you neck வரையாது ரொம்ப ரொம்ப கஷ்டமே கிடையாது மேம். எனக்கு வளைய வரையாது அப்படி இப்படிலாம் ஒன்றுமே ஃபீல் பண்ண வேணாம். நமக்குன்னே இருக்குது இந்த ஆம்கோல் ஸ்கேல். இந்த ஆம்கோல் ஸ்கேலாக ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு அப்பா தான் சொன்ன மாதிரியே தான் நான் வந்து ஹேண்டுக்கு சொன்னல மேம், இங்கேயும் டச் ஆகணும், இங்கேயும் டச் ஆகணும். இப்படி டச் ஆகாமல் இப்படிலாம் வளைக்கக்கூடாது, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கேயும் டச் ஆகிருக்கு, இங்கே டச் ஆகலை. அப்போ லேசாக அட்ஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஈஸியாக அந்த வளைவு வரும். ஸோ இப்படி வச்சுட்டு எப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு எட்ஜஸ்லையுமே அது வந்து கரெக்டாக இங்கேயும் டச் ஆகுது, ஓகே, இங்கேயும் டச் ஆகுது, ஓகே. அப்போ ஜஸ்ட் என்ன பண்ண போகிறேன், இப்படி வளைச்சி விட்டோம் அப்படின்னா அழகாக நமக்கு ஒரு இது கிடைக்குமா. இதோட லென்த்தை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக 1 இன்ச் வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்லா வளைக்க வரும் அப்படின்னா இங்கே பாருங்களேன், கரெக்டாக எவ்வளோ மேம் இருக்குது, எக்ஸாக்டாக 1 இன்ச் இருக்கும். இல்லை எனக்கு நல்லா வளைக்க வரும் அப்படின்னா இங்கேருந்து சாய்வாக 1 இன்ச் வச்சுட்டு நல்லா கிராஸில் வளைச்சி விட்டிங்கனாலும் அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. எனக்கு வளைய வராது மேம், ஸோ நான் அந்த ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணி ஈஸியாக யூனெக் வரைஞ்சிருவேன். இப்போ ஜஸ்ட் இதை கட் பண்ணி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பர்ஃபெக்டான யூனெக் நமக்கு கிடைக்கும். இது ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போகிறது ஷோல்டரோட அகலம். ஷோல்டர் இதான மேம், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கையையும் இதையும் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்களே, இந்த கேப்பை மட்டும் அளக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே கரெக்டாக எவ்வளோ மேம் இருக்குது, எனக்கு 2 இன்ச் இருக்குது. இதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இந்த ஸ்டிச்சஸ் தாண்டி போகக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா 2 இன்ச் இருக்கா. இது ப்ளவுஸோட மேலே தானே. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கேயும் நம்ம என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கரெக்டாக அந்த கோட்டு மேலே வச்சு 2 இன்ச் மார்க் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆம்கோல் உயரம். ஆம்கோல் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்படி வச்சுக்கிட்டோம் மேம். உங்கள் ப்ளவுஸ் வந்து இப்படி நேராக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ளவுஸ் என்ன பண்ணணும், உங்கள் ப்ளவுஸ் வந்து இப்படி நேராக இருக்கா? ஓகே, என் ப்ளவுஸ் எனக்கு நேராக இருக்குது. இப்படி தான் மேம் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். இந்த இப்படி தூக்கி விடுறது, இங்கனக்குள்ள மடங்குறது இப்படிலாம் வேணாம். உங்கள் ப்ளவுஸ் வந்து ஆக்சுவலாக இப்போ நம்ம எப்படி பேட்டர்ன் போட்டு எடுத்தோம் அந்த அளவுக்கு நேராக இருக்கணும். ஆம்கோல் எங்கே முடியுதுன்னு உங்களுக்கு தெரியுதா மேம்? இதுதான் ஆம்கோல். ஸோ இங்கே தான் எனக்கு ஆம்கோல் முடியுது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்றதை பாருங்க. இங்கனக்குள்ளே ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு, ஓகேங்களா, ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு இப்படி கீழே எல்லாமே ஈவனாக இருக்கணும், மேலே அதே மாதிரி நேராக இருக்கணும், இப்படி வளைச்சலாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச பிறகு உங்கள் ஆம்கோல் கிட்ட ஸ்கேல் வைங்க. ஃபஸ்ட் லென்த் கண்டுபிடிக்கிறது. ஆம்கோல் கிட்ட நான் ஸ்கேல் வச்சுட்டேன்னா அவ்வளோதான். இந்த லென்த்தில் நான் ஸ்கேல் வச்ச பிறகு மேலே இருந்து அளந்து பார்க்குறேன். எனக்கு எவ்வளோ மேம் வருது? கரெக்டாக எனக்கு 5.5 இன்ச் வருது. ஓகேவா? இங்கே எனக்குள்ள ரொம்ப இங்கே பாருங்கள் மேம், இந்த ப்ளவுஸ் இந்த இப்படி, அதே மாதிரி இந்த ப்ளவுஸை இப்படி இப்படிலாம் இங்கே மடங்கிக்கிறோம். இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நார்மலாக ப்ளவுஸ் எப்படி இருக்குது, ப்ளவுஸ் அது பாட்டுக்கு இருக்கட்டும். உங்கள் ஸ்கேலை கொண்டு போய் ஆம்கோல் லென்த்தில் வைங்க. அதாவது இங்கே முடியுதுல இந்த இடத்துல வைங்க. அந்த கோடு நேராக வந்து இங்கே ஓப்பன் பார்ட் இருக்குல்ல, இங்கே வரும். அவ்வளோதான். இது அப்படியே இருக்கணும். நம்ம கையை தாராளமாக எடுத்துகிட்டு டேப் எடுத்து இங்கே மேலே இருக்குல்ல, மேலே பாயிண்ட்டு இங்கேருந்து இங்கே பார்த்தா எக்ஸாக்டாக எனக்கு 5.5 இன்ச் வருது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே 2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கலாம், அங்கேருந்து 5.5 இன்ச்சுக்கு ஒரே ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். இங்கேருந்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு 5.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். ஓகேங்களா? இங்கேருந்து இங்கே எவ்வளோ மேம் அளவு வச்சோம், கரெக்டாக கோடு வராதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இடையில ஒரு லைன் வச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இப்போ இந்த 2 இன்ச் 5 இன்ச் இதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? 2 5.
அவ்வளோதான், இது கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போகிறது பஸ்ட் ரவுண்ட். சுற்றி எவ்வளோ இருக்குன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். இதை மெஷர் பண்ணுறது ரொம்ப ஈஸி மேம். இந்த ஆம்கோல் லென்த் இருக்குல்ல, இந்த கடைசியில் முடிஞ்சதும் இந்த நம்ம கொக்கி பூட்டுவோல இந்த இடமும் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு சுற்றி அளக்கிறதுக்கு பேர் தான் பஸ்ட் ரவுண்ட். இதை அப்படி ஜஸ்ட் இப்படி உங்கள் டேப் வச்சு இங்கே அளந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு? எனக்கு 8 இன்ச் வருது. எக்ஸாக்டாக 8 இன்ச் வருதா? ஸோ அந்த அளவு மட்டும் நம்ம தாராளமாக எடுத்துக்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, ப்ளவுஸ் வந்து நேராக தான் இருக்கணும். ரொம்ப கூட்டி குறைக்கி அப்படிலாம் எதுவுமே வைக்கக்கூடாது. அளந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக 8.25 இன்ச் வருது. ஸோ நான் 8.25 இன்ச்சை இங்கே தான் இருக்குது, மொத்தமாக தான் வைக்கணும். இங்கேருந்து 8.25 வச்சுடாதீங்க. இங்கே பாருங்களேன், இப்போ சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். ப்ளவுஸ் இப்படி இருக்குது, ஓகேவா? ப்ளவுஸ் இப்படி தானே இருந்துச்சு. இங்கே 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 ப்ளவுஸ் இப்படி தான் இருக்குது. நான் இங்கேருந்து இங்கே அளந்து பார்த்தேன், எவ்வளோ இருக்குது எனக்கு மொத்தம்? மொத்தம் எனக்கு அளக்கும் போது 8.25 இன்ச்சஸ் இருக்குது. அப்போ அப்படியே ப்ளவுஸ் அப்படி ரிமூவ் பண்ணுங்களேன். ப்ளவுஸை ரிமூவ் பண்ணிட்டா மொத்த அளவு தான் எவ்வளோ மேம் நமக்கு? மொத்த அளவு தான் 8.25 இன்ச்சு. அப்போ இங்கேருந்து 8.25 வச்சுட்டு இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோடு தான் கணக்கு, 8.25. ஓகே, இங்கே நோக்கில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்க போகிறேன். இங்கே நோக்கில் ஜஸ்ட்டு ஒரு மார்க்கிங், இங்கே நோக்குள்ளேயே டேப்பை வச்சு ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டுட்டு இப்போ அந்த லைன்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கனக்குள்ளேயுமே ஒரு ஆம்கோல் வளைவு போடணும். உங்களுக்கு புரியுதா? இது ஃப்ரண்ட்டு, இது அதாவது இது வந்து கழுத்து, இது வந்து ஆம்கோலில் போயிடும். இங்கேயுமே திரும்ப நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆம்கோல் ஸ்கேல் தான் யூஸ் பண்ணுறேன். ஆம்கோல் ஸ்கேலை வைக்கிறேன். ஏன்னா இங்கே டச் ஆச்சு, இங்கே ஆனால் ரொம்ப பட்ட மாதிரி இருக்குது. அப்போ லேசாக அட்ஜஸ்ட் பண்ணுவேன். இது ரொட்டேட் ஆகும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்படி இங்கே திருக திருக இது ரொட்டேட் ஆகும். இங்கே ஓகே, எனக்கு இடிச்சிருச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், எனக்கு இடிக்கல. அப்போ நான் என்ன பண்ணுவேன், லேசாக நகட்டுவேன். அப்போ அங்கே ஏறிக்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு கீழே இறக்கி இங்கேருந்து இங்கே ஒரே ஒரு வளைவு. இதை நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்தாலும் எக்ஸாக்டாக 1 இன்ச் இருக்கும். அப்போ அதை சொன்ன மாதிரியே தான். இல்லைனா 1 இன்ச் வச்சு நீங்கள் தாராளமாக வளைச்சி விட்டுக்கோங்க மேம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபுல் ப்ளவுஸோட லென்த் எவ்வளோன்றதை பார்க்க போகிறோம். என்னோட ஃபுல் ப்ளவுஸோட லென்த் கண்டுபிடிக்கிறதுக்கு ஷோல்டர் இருக்கலாம் மேம். ஷோல்டர்லேருந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து 12.25 இன்ச் இருக்குது. சாரி, 12.5, 12.75 இன்ச்சஸ் இருக்குது. இப்படி தான் மேம் அளக்கணும். இந்த இப்படி தூக்கி இதெல்லாம் கிடையாது. கரெக்டாக எக்ஸாக்டாக அளக்கும் போது எனக்கு 12.75 இன்ச்சஸ் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து வச்சுட்டு இப்போ நீங்கள் எங்கே எடுத்தீங்க, இங்கே தானே எடுத்தீங்க. அப்போ இங்கேருந்து வச்சோம் அப்படின்னா 12.25 இருக்குது, 12.75 இங்கே இருக்குது. ஸோ இங்கே நோக்கில் ஒரு டாட். இப்படியே நேராக நான் கோடு போட்டுக்கிறேன் மேம்னா கண்டிப்பாக வேணாம். நீங்கள் மேலேருந்து 12.75க்கு ஒரு 2-3 ஸ்டிச்சஸ் வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் மேம். இல்லை ஏன்னா கோடு தானே நேராக போட்டுற மாட்டோமான்னு கேட்டால் நேராக போட முடியாது. ஸோ நீங்கள் இப்படி வச்சு நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து தானே எடுக்கிறீங்க, இங்கேருந்து 12.75 எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இப்படி ஒரு 4-5 லைன் வச்ச பிறகு இது நீங்கள் டேரெக்டாக கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுட்டேன்னா இப்படி வச்சுட்டு இப்போ எல்லா பாயிண்ட்டையும் நான் கனெக்ட் பண்ணிடுறேன். நான் இப்போ வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் மேம். நமக்கு வந்து பாடிஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை எப்படி கவர் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஆரி டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா டாட், ஓகேங்களா மேம்?
கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் மேம், கவனிங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம இது ஃபுல்லாக எடுத்துட்டோம். ஆக்சுவலாக இது ஃபுல்லாக எடுத்துட்டோம். இங்கே எனக்குள்ளே வச்சோம் அப்படின்னா இங்கே வரைக்கும் தான் எனக்கு மார்க்கிங் வேணும். ஆனால் அதுக்கு இடையில இந்த டாட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதையுமே நம்ம பர்ஃபெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி உங்கள் ப்ளவுஸ் ரெண்டையுமே வந்துட்டு எப்பவும் போல் ஒன்றில் ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ அதை நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க எப்படி வச்சோம் அது மாதிரி இப்படி எடுத்த பிறகு நல்லா கவனிங்க மேம். உங்கள் மெஷர்மெண்ட் டேப் எடுங்க. உங்கள் மெஷர்மெண்ட் டேப்பை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டாட்டுக்கு எவ்வளோ லென்த் விட்டுருக்கோம், ரெண்டும் இங்கே நல்லா இங்கே எனக்குள்ளலாம் ஸ்ட்ரெச் பண்ணி விடணும். உள்ளே துணி எது இருக்கான்றதை பார்த்துட்டு நல்லா இழுத்து விட்ட பிறகு அளந்து பாருங்கள். டாட்டுக்கு முன்னாடி இருந்து அளந்து பார்த்தோம் எனக்குன்னா எக்ஸாக்டாக 4 இன்ச்சஸ் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதான மேம் எனக்கு என்னோடய பாடிஸ்க்கு லாஸ்ட்டு. அப்போ நான் இங்கேருந்து 4 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுப்பேன். ஓகேங்களா? இதுக்கு இடையில டாட்டோட துணி எங்கே இருக்குன்னா உள்ளே இருக்குது. இதான மேம் டாட்டோட துணி உள்ளே இருக்குது. இந்த துணி அளந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்களேன். கரெக்டாக ஹாஃப் இன்ச் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஹாஃப் இன்ச் இருக்குது. இதில் வந்து ரெண்டு துணி இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்படி ஒரு ஓட்டப்பட்டு பாருங்களேன். இந்த பக்கம் ஒரு துணி, இந்த பக்கம் ஒரு துணி. அப்போ இங்கிட்டு ஒரு ஹாஃப் இன்ச், அங்கிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்னா மொத்தம் எவ்வளோ இன்ச்சஸ் மேம்? 1 இன்ச். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே 4 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து வச்சு 1 இன்ச், நடுவில் ஒரு 0.5 வச்சுக்கிறேன். இது வந்து 0.5 இன்ச்சஸ். அதாவது என்ன அப்படின்னா டாட்டுக்கு நடு லைன். இப்போ நம்ம என்ன மாஸ்டர் பண்ணியிருக்கோம், இங்கே பாருங்க மேம். இந்த துணியோட இந்த பக்கம் இருக்குல்ல, துணியோட இந்த பக்கம் இந்த இடம், துணியோட இந்த பக்கம் இந்த இடம். அப்போ சென்டர் லைன் எங்கனக்குள்ளே வருது? நடுவில் வருது. அப்போ நான் இங்கே இருந்து சென்டர் லைனோட ஹைட் கண்டுபிடிக்க போகிறேன். டாட்டோட இதோட நேம் வந்து டாட்டோட ஹைட்டு எக்ஸாக்டாக வச்சு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கே மேலேருந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா 3.75 இன்ச்சஸ் இருக்குது. டாட்டோட ஹைட் எவ்வளோ? 3.75 இன்ச்சஸ். அப்போ இங்கேருந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 3.75 இன்ச்சஸ்க்கு ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இதை நம்ம எப்படி மேம் கனெக்ட் பண்ணுவோம்? நம்ம ப்ளவுஸில் எப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் நான் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய ப்ளவுஸில் இப்படி தான் டாட் இருக்குது. அதாவது என்ன மீனிங்னா டாட்டோட இந்த சைடு இந்த இருக்குது. நான் முன்னாடி சென்டரை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சென்ட்ரு போட்டுறேன். டாட்டோட இந்த பக்கம் வந்து இந்தா இருக்குது. டாட்டோட இந்த பக்கம் இங்கே இருக்குது. சென்டர் லைனில் தானே ஸ்டிச் போட்டிருக்கோம். ஸோ சென்டர் லைனை இங்கேக்குள்ளே தான் நம்ம ஸ்டிச் கொடுப்போம். இதான் டாட்டு. இங்கனக்குள்ளே நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணக்கூடாது. இந்த இடத்த விட்டுட்டு தான் மிச்ச இடத்துக்கு பண்ணணும். ஏன்னா இங்கனக்குள்ளே அவங்க உள்ளே பிடிச்சி அடிப்பாங்க. நிறையா பேர் பேக் நெக் ஃபுல்லாக அந்த பல்லக் டிசைன் தானே மேம் சொல்கிறேன். பல்லக் டிசைன் போடுறவங்க வந்து பேக்கில் வந்து எனக்கு டாட் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறையா பீப்புளுக்கு வந்து டாட் போட்டால் தான் அந்த கரெக்டாக கீழே இடுப்பு சுற்றுல போய் கச்சுன்னு உட்கார்ற மாதிரி இருக்கும். ஸோ நிறையா பேர் மோஸ்ட்லி டாட் கேட்பாங்க. கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் டாட் எடுக்கணும். இப்போ டாட் வரைக்குமே எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம கவர் பண்ண வேண்டியது இப்போ டாட் வரைக்கும் தான் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் எவ்வளோ பாட்டு இருக்குன்னு பார்க்கணும்ல. நெக்ஸ்ட் வந்து மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து 2.5 இன்ச் இருக்குது மேம். டாட் வரைக்கும் எடுத்துட்டோம். டாட்டுக்கு அடுத்திருக்க பார்ட் வந்து எனக்கு 2.5 இன்ச் இருக்காம். ஸோ டாட்டுக்கு அடுத்ததுலேருந்து வச்சு 2.5 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நம்ம இங்கேயும் இங்கேயும் வச்சோலாம். இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு.
இங்கே இருக்கதையும் இங்கே இருக்கதையும் ஒரு கனெக்ட் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இதுதான் மேம் என்னோடய ஃபுல் ப்ளவுஸோட பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட். நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேம். இப்படி மெஷர்மெண்ட் எடுத்த பிறகு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதிலிருந்து இப்படி நம்ம ஃபுல்லாக மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம்ல மேம். இப்படி மெஷர்மெண்ட் எடுத்த பிறகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது மேம். இதுதான் என்னோட ப்ளவுஸோட பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட். இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்து ஆரி ஒர்க் போடணும். அதே மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னொரு தடவை சொல்லிடுறேன் மேம். இது நெக்கோட அகலம், நெக்கோட உயரம், இது வந்து ஷோல்டர் உயரம், இது ஆம்கோலோட உயரம், இது வந்து சுற்றளவு, அதாவது நம்ம பஸ்ட் ரவுண்ட் மொத்தத்தோட சுற்றளவு. இங்கே வந்து டாட்டுக்கு வந்து பிடிச்சிருக்கோம், இதை மறக்காமல் விட்டுருங்க. அதே மாதிரி இங்கனக்குள்ளே ஓவரால் இடுப்பு சுற்றளவு இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் எங்கெல்லாம் இப்போ வரைஞ்சிருக்கீங்களோ அங்கெல்லாம் பர்ஃபெக்டாக கட் பண்ணிவிடுங்க மேம். இப்போ இங்கே வரைஞ்சிருக்கீங்கல்ல, நல்லா சிசரை நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வரைஞ்சிருக்க இடத்துல கட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா வளைச்சி இருக்கிற எல்லா போர்ஷனையுமே கட் பண்ணிவிடுங்க மேம். இதில் எங்கே நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் கட் பண்ணுறீங்கள ஒரு பார்ட்டு, இந்த போர்ஷன் இருக்குல்ல மேம், இந்த போர்ஷனை தூக்கி போடாதீங்க. இந்த கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த யூனெக் இருக்கலாம், இதை வச்சு இப்போ வந்து உங்களுக்கு கஸ்டமர் ஆர்டர் வந்து வெறும் இந்த யூனெக் மட்டும் வச்சு போடுங்கன்னு சொன்னாங்கன்னா இதை நம்ம தாராளமாக வச்சு போட்டுக்கலாம் மேம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் வச்சுக்கோங்க. ஓவரால் ஃபுல்லாக இப்போ நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இங்கே நான் கட் பண்ணும்போது இங்கே பாருங்களேன், இங்கே நான் இப்படி கட் பண்ணிட்டேன்னா, கட் பண்ணிவிட்டு இங்கே நான் டாட்டையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? டாட்டை வச்சுருக்கக்கூடாது மேம், டாட்டு நமக்கு தேவையில்லாத தான். ஸோ டாட்டையுமே நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி டாட்டை ஃபஸ்ட்டு வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு டாட்டை கட் பண்ணுறேன். டாட்டை வச்சுக்கக்கூடாது மேம், ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடாது. நீங்கள் சப்போஸ் தெரியாமல் அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா தைக்கிறவங்கனால அந்த இடத்துல தைக்க முடியாது. பீட்ஸ் எல்லாமே அப்படியே ஊசியில் பட்டுச்சு அப்படின்னா தெரிச்சிரும். ஸோ டாட்டையும் மறக்காமல் எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டேன். இங்கே அதே மாதிரி நெக் போர்ஷனை கட் பண்ணிக்கலாம். நேற்றோ முந்தா நேற்றோ எனக்கு ஒரு கால் வந்துச்சு மேம். நீங்கள் எதுக்கு ஃபேஷன் டிசைனிங் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ப்ளவுஸ் மார்க்கிங்லாம் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்குறீங்க 100 ரூபா பேமெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்தளவு என்கிட்ட ட்ரஸ்ட் பண்ணி என்ன நம்பி என்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே டீட்டெயில்டாக படிக்கணுன்றது என்னோட ஆசை மேம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக கிளியராக பார்த்தீங்கனாலே போதும். நான் அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் அதில் என்ன சொல்லுவீங்கன்னா, நீங்கள் கிளியராக சொல்லித்தர மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. இதுக்கு மேலே நிஜமாக எனக்கு கிளியராக எப்படி சொல்லிக் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல மேம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து கிளியராக இருக்குது மேம், சூப்பராக சொல்லிக் கொடுத்துருக்கீங்கன்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் ப்ளீஸ் கமெண்ட்டில் நல்லா சொல்லிக் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள் மேம். அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து டாட் இருந்துச்சுல மேம், இந்த டாட்டையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்றேன்.
நம்ம பேப்பரை டபுளாக தான் நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ரெண்டு பார்ட்டுமே கிடச்சிரும். அவ்வளோதான், என்னோடய ஃபுல் ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதான் என்னோடய ப்ளவுஸோட ஃபுல் மெஷர்மெண்ட். இங்கே பாருங்களேன், இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா டாட்டுக்கு விட்ட போர்ஷன், நெக் நல்லா கவனிச்சுக்கோங்க மேம். இதான் என்னோடய ஃபுல் ப்ளவுஸோட பேக் நெக். ஓகேங்களா? பின் கழுத்து நான் வந்து you neck எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே நெக்கு நல்லா அகலமாக தான் போடுவோம், அதனால 3 இன்ச் வச்சுருக்கோம். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ப்ளஸ் சைஸில் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருப்பீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சஸே கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை எடுங்க. டாட்டுக்கு இங்கே போட்டிருக்கேன், இங்கே போட்டிருக்கேன், ஃபுல் ப்ளவுஸ் எடுத்துகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து பல்லக்கு டிசைன் ஆர்டர் வருது அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல் நெக் தான் நம்ம எடுப்போம். So tracing class student in case யாராவது இந்த கிளாஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஒரு பேட்டர்ன் போட்டு அனுப்பிடுங்க மேம். aari ஒர்க் ஸ்டூடெண்ட்டும் இதே மாதிரி எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு டவுட் கேட்க நம்பரில் கேளுங்க. இங்கே நீங்கள் எங்கே aari டிசைன் பண்ணணுன்றதையும் நான் கிளியராக சொல்லிடுறேன் மேம். இப்போ நான் வந்து இதை அப்படியே கிளாத்தில் ட்ரேஸ் எடுத்தேன் அப்படின்னா யூனெக் போட்டிருக்கேன்ல, செயின் ஸ்டிச் வந்து இங்கே தான் கொடுக்க ஆரம்பிப்போம், இதுக்குள்ளே போடணும். இங்கே நீங்கள் டிசைன் பண்ணலாம், இங்கே பண்ணலாம், இங்கே பண்ணலாம், எங்கே வேணால் பண்ணலாம். இங்கனக்குள்ளே எக்காரணத்தை கொண்டு பண்ணக்கூடாது. வரையும் போது நீங்கள் வரைய மாட்டீங்கல்ல. ஸோ நீங்கள் ப்ளவுஸில் ஃபுல் ப்ளவுஸில் நீங்கள் எங்கே வரைவீங்களோ அங்கே இருக்க எல்லா இடத்துக்கும் போடலாம். இங்கே வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக போடலாம் மேம். ஏன்னா டெய்லர்ஸ் வந்து கட் பண்ணும்போது ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணுவாங்க. ஸோ don't worry. எனக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ப்ரௌன் ஷீட்டில் போடுங்க மேம். இந்த பட்டர் ஷீட்டில் வேணாம், ஏன்னா ரொம்ப லேசாக இருக்குது, உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கும்போது மாறிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பர்ஃபெக்டான உங்கள் ப்ளவுஸோட பர்ஃபெக்டான பேக் நெக் உங்களுக்குன்னு எல்லாருமே டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். இன்கேஸ் யாராவது புதுசாக வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்மகிட்ட 100 ரூபாய் பேமெண்ட்டுக்கு aari கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் மேம். ப்ளீஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.